Hi friends, welcome to our channel Sillamma Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிளகு காளான் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி. இது வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சில்லம்மா கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ரெட் கலர் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ அளவு காளான் எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணியில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு தடவை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மஷ்ரூமை க்ளீன் பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து வறுக்கிறதெல்லாம் மசாலாலாம் வந்து ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகு. சோம்பு சீரகத்தை விட மிளகோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலா எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. வறுத்த மசாலாவை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சுக்கலாம். பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை. அதே மாதிரி கேப்சிகம் வந்து ஒரு பெரிய கேப்சிகம் ஒன்று வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு விழுதை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற காளானை இதில் ஆட் பண்ணிக்கலாம். காளான் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல. இப்போ ம காளான் வேக வேக பார்த்திங்கன்னா தண்ணி அதுவே விடும். அதனால் அந்த இருக்கிற தண்ணியே இது வேகிறதுக்கு போதுமானது. அதனால் தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவும் ஊற்ற தேவையில்ல. கேப்சிகம் பார்த்திங்கன்னா வந்து இப்போ நம்ம உடனே சேர்க்க தேவையில்ல. கேப்சிகம் சீக்கிரம் வெந்துருன்றதுனால நம்ம கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். சின்ன டீஸ்பூன் அளவு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சின்ன டீஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவையும் காளானையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஷ்ரூம் பாருங்கள், வேக ஆரம்பித்தோடனே தண்ணி எவ்வளோ விட்டுருக்கு பாருங்கள். ரெண்டு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. எவ்வளோ குவான்டிட்டி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை நல்லா இந்த உரலில் போட்டு நல்லா இடித்து தூளாக்கி வச்சுருக்கேன். மிக்ஸி ஜார்லேயும் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வந்து நைவாக அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் உரல்லே இடிச்சுக்கிறேன்.
அரைச்ச மசாலா பொடியை இப்போ அந்த காளானில் சேர்த்துக்கலாம். காளான் பார்த்திங்கன்னா பாதி வந்து சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த மசாலா பொடியை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொடி சேர்த்த உடனேயே ஒரு மூடி போட்டு மூடி விட்டுக்கலாம். மஷ்ரூம் மசாலா இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணி ஃபுல்லாகவே சுண்டி வரணும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா மஷ்ரூமை வேக வச்சுக்கலாம். மஷ்ரூம் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு சுண்டி வந்திருக்கு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கேப்சிகமை ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகம் வந்து நம்ம முன்னாடியே போடக்கூடாது. முன்னாடியே போட்டோன்னா சீக்கிரமே வெந்து ஒரு மாதிரி குழஞ்சிரும். மஷ்ரூமையும் கேப்சிகமையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஷ்ரூம் மசாலா இப்போ நல்லாவே சுண்டி வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஃபுல்லாகவே எல்லாம் வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது. இது ஃபுல்லாக ட்ரை ஆனோடனே நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இறக்கிக்கலாம். பெப்பர் காளான் மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆகி நல்லா செம்மையாக இருக்குது பார்க்கவே. ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிளகு காளான் வறுவல் வந்து எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் அதே மாதிரி ஃப்ரைட் ரைஸ்க்கு இது எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷு. லன்ச் பாக்ஸ் ரெசிப்பியாக பசங்களுக்கு வச்சா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சில்லம்மா கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ரெட் கலர் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சில்லம்மா கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.